வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், துக்ளக் ரமேஷ் இருக்கார்ல, அவர் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய இஷ்யூ பற்றி அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னா, அண்ணாமலை தான் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பார்க்குறாரு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அது முற்றிலும் தவறு. அதிமுகவுடைய தலைமை, பாஜகவுடைய இப்போதைய தலைமை, இவங்க ரெண்டு பேரும் ப்ராப்பராக செயல்படலை. கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு ஏதாவது இந்த தலைமை பண்ணணும். எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறது? திமுகவை எதிர்த்து ஏதாவது ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தா கூட்டணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங் ஆயிரும். ஆனால் அது எதையும் பண்ணாமல் அண்ணாமலை சும்மா ஒரு கருத்து தெரிவிச்சா கூட்டணி உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தாழ்வு மனப்பான்மையில இருக்காங்க சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு துக்ளக் ரமேஷ் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவரா கூட்டணியை உடைக்கணும் அப்படின்லாம் நினைக்கல. அவர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்போது, அவர் மாநில தலைவராக இருக்கும்போது டெல்லியில இந்த கூட்டணி நிலைப்பாடு குறித்து அவர் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு என்னுடைய ஒப்பீனியன், தொண்டர்களுடைய ஒப்பீனியனை நான் டெல்லி மேலே எடுத்துக்கிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா ஓகே, அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா காரியகர்த்தாவாக ஒரு தொண்டனாக நான் பாஜகவில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துக்ளக் ரமேஷ்கிட்ட இதுக்கு முன்பாகவே ஒரு முறை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய நோக்கம் கிடையாது. அண்ணாமலை ஒரு சாதாரண ஒரு விஷயத்த சொன்னா கூட எப்படியாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இயங்குது. அது கட்சிக்குள்ளேயும் சரி, கட்சிக்கு வெளியிலையும் சரி, ஒரு குழு வந்து இயங்குது. அந்த குழு தான் அண்ணாமலை சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்களை திரித்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவங்க தான் வந்து போஸ்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு துக்ளக் ரமேஷ் பேசியிருக்காரு. துக்ளக் ரமேஷுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு பேச பொருளாக மாறி இருக்கு. எதுக்காக இந்த குரூப் வந்து இயங்குது தெரியுமா? அண்ணாமலை சாதாரண ஒரு விஷயத்தை பேசினா கூட அது பரபரப்பாயிருது. அண்ணாமலை சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், அது இந்த குரூப்புக்கு பிடிக்கல. அதில் பொறாமப்பட்டு அண்ணாமலைக்கு என்ன, எது பேசினாலும் அவரை தான் எல்லாரும் தூக்கி வச்சு பேசுகிறாங்க தொண்டர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பொறாமப்பட்டு அண்ணாமலைக்கு எதிராக இந்த குரூப் வந்து இயங்கிக்கு இருக்கு அப்படின்னு துக்ளக் ரமேஷ் பேச இந்த வீடியோ ட்ரெண்டிங்காக ஷேர் ஆயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இருக்கார்ல, அவர் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சுங்கச்சாவடிகளில் வருடாந்திர ஃபாஸ்டேக் பாஸ் ஆகஸ்ட் பதினைந்து முதல் அறிமுகம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. மூவாயிரம் கட்டணம் செலுத்தி ஆண்டு முழுவதும் அல்லது இருநூறு ட்ரிப்புகள் வரை பயணிக்கலாம். இருநூறு வாட்டி பயணிக்கலாம், வருஷத்துக்கு மூவாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. காரு, ஜீப்பு, வேன் போன்ற தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே இத்திட்டம் பொருந்தும். கவர்மெண்ட் பஸ்ஸு இது மாதிரிலாம் கிடையாது. காரு, ஜீப்பு, வேனு போன்ற தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும் அப்படின்னு நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. நிதின் கட்கரியுடைய இந்த அறிவிப்புக்கு வரவேற்புகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு அவர்களுக்கு எதிராக கோர்ட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட சிட்கோ நிலத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி அபகரித்ததாக வழக்கு. மாசு அவர்கள் மீது இந்த வழக்கு கேஸ் வந்து இருக்கு. இந்த கேஸில் அமைச்சர் மாசு மீது ஜூலை இருபத்தி நாலுல குற்றச்சாட்டு பதிவு செய்யக்கூடிய நடைமுறை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்யக்கூடிய நடைமுறையை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. தள்ளி வைக்க முடியாது, ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இந்த ப்ரொசீஜர் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிட்டாங்க. இது மூணாவது டாபிக். சென்னை சிறப்பு நீதிமன்றம் இந்த அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் சென்னை சிறப்பு நீதிமன்றம் இன்னொரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. திமுகவுடைய எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு. இந்த வழக்கில் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி ஆ ராசாவுக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சிறப்பு நீதிமன்றம் இந்த உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ ஜூலை இருபத்தி மூணு ஆ ராசாவுக்கு எதிரான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட இருக்கு. ஜூலை இருபத்தி நாலு மாசு அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கமலஹாசனுடைய தக் லைஃப் படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் செய்ய அனுமதி அளிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. சென்சார் போர்டில் போயிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா அதை யாரும் தடுக்கக்கூடாது, முறையான பாதுகாப்பை கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. ஐ கர்நாடகாவில் தக்லை படம் ரிலீஸ் ஆக போதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமலஹாசனுடைய ஃபேன்ஸ் வந்து குதிச்சுக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்க்குறதுக்கே எவனையும் காணோம் அந்த படத்தை, இல்லை கர்நாடகாவில் போய் யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பரவலாக பலர் கலாய் கலாய்க்க தொடங்கியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.